ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். காலையிலங்க ஹெல்த் ட்ரிங்க் குளுக்கோஸ் எடுத்துக்கணும். அது குடிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான். அது ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. சரி, அது எத்தனை நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்குது, அது தூக்கி போனேன் நான். அது குடிக்கக்கூடாது. காலையில் பேப்பர்லாம் இன்றைக்கி பேப்பர் வந்து சிசர் வச்சு கட் பண்ணலங்க, எல்லாம் கையிலே கட் பண்ணிட்டாரு. ஏன்னா நான் திட்டுறேன்னு சொல்லிட்டு சிசர்லாம் தூக்கி போட்டு கையிலே பேப்பர் மொத்தத்தையும் கட் பண்ணான். அந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் எடுத்து வந்து கட் பண்ணி கையிலேயே இந்த பொம்மெல்லாம் வச்சு விளையாடிட்டு. டிராக்டர் இது ஒரு சக்கரம் இருக்குது, ஒரு சக்கரம் இல்லை. எவ்வளோ தெரியுமா அது? இப்போ தான் வாங்குது. 150 ரூபாய் அடே. அது
அப்படியே போட்டு டப்பான்னு உடச்சிடுங்க நீங்க.
150 ரூபா. ஆசைப்பட்டு சரி குழந்தை விளையாடுதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கொடுத்தா, முதல் வேலை ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு கொடுத்தா அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை தனித்தனியாக கழட்டுறது தான் இவன் வேலையே. மொத்தத்தையும் கழட்டி போகிறது தான். இது சைக்கிளோட இது, இதையும் தூக்கி கழட்டி போட்டான். இந்த கார் மேலே எவ்வளோ பெரிய காருங்க, இந்த கார் மேலே ஏறி நின்று ஏறி நின்று பார்த்தா ஒரு சைடு உடச்சிட்டே இருப்பான். அவர் ஆசைப்பட்டார். அந்த மோளம் எடு, கிட்ட மோளம் எடு, கிட்ட எடு. எவ்வளோ பெரிய மோளம் தெரியுமா இது?
அந்த மோளை வச்சு நான் டப்பு டப்பு.
பெரிய மோளங்க இது. கடையில் எங்கேயோ பார்த்துட்டு ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் சபரிமலைக்கு போயிட்டு வரும்போது இப்போ தான் வாங்கிட்டு கொடுத்தாரு. 1 மந்த் கூட ஆகலை. இது என்ன பண்ணி வச்சுக்கிறான் பாருங்க மோளம் எடு.
ஏய், நான் எதுவுமே பண்ணல பாரு, எதுவும் ஆகவே இல்லை, நான் யூஸ் பண்ணவே இல்லை.
எதுக்கு அவ்வளோ பெரிய யூஸ் பண்ணாததுக்கு எதுக்கு நீ அப்பா கிட்ட கேட்ட மோளம் வேணும்னு?
ஏன்னா அப்பா மாலை போட்டாதான் டம்மு டம்மு பண்ணுவேன்.
மாலை போட்டு டம்பு டம்புன்னு அடிப்பியா? அடி தெரியுமா? அடிச்சு காட்டு பார்க்கலாம். எப்படி மாட்டின்னு அடிப்பா? அடிச்சு காட்டு பார்க்கலாம்.
ஹெல்த் ட்ரிங்க் வச்சோடனே இப்போ பாருங்க, நான் ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிட்டேன். ஹெல்த் ட்ரிங்க் கெட்டது.
சரி சரி, போதும் போதும், வெயிட்டாக இருக்கு கழட்டு. நீ எது ஆசைப்பட்டாலும் அதை உடனே வாங்கி தரதான் உங்கள் அப்பாவுக்கு வேலையே. சரி சரி சரி, இங்கே வா இங்கே வா. அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் சரியா? என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. அதெல்லாம் நீ குடிக்கக்கூடாது செல்லம், உடம்புக்கு ஆகாது. அதை நீ குடிக்கிறதோட சுடுதண்ணி காய வச்சு அதில் ஆற வச்சு அப்புறம் தான் அது குடிக்கணும் சரியா?
சுத்தி தான் இது பாருங்க.
சுடுதண்ணி தானா? இந்த கட்டை எத்தனை தந்து எத்தனை வந்தியா நீயே போயிட்டு?
ம்,
சரி ஓகே. இன்னைக்கு உன்னுடைய சேட்டை இதுதானா?
ஆமாம்.
உன் சேட்டை இன்னைக்கு இதுவா? இந்த மாதம் ஃபுல்லாக உன் சேட்டை ஸ்டார்ட் தொடருமா?
ம், அங்கே பாருங்க, மீன் பாருங்களேன்.
மீன் பார்க்குறாங்க, மீன் பார்க்குறாங்க. சரி ஓகே, பாய் சொல்லிடலாமா?
ம், ஓய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் Bye friends.
ஏய்.